நம்ம ஆத்மாவையும் கடவுளையும் தரிசிக்கும் அந்த தருணம் எப்படி சுவாமி அந்த அனுபவம் விளக்கணும்?
நீ இருக்க மாட்டோமா? நான் இருக்கிறேன்றது இல்லை அங்க.
ஆ,
கடவுளை நீ தரிசிக்கும் போது நீ அங்கே இருக்க மாட்ட.
ஒன்றாயிடுங்க.
இதை ரொம்ப அழகா சொல்லுவார் பட்டினத்தார். அந்த தருணம் எப்படி இருந்தது ராணி?
ஆ,
அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன விழிதனிலே வேப்பொன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கிதுன்னார்.
அருமை சாமி.
இந்த யோகம் பண்றியா, இதனால கடவுளை பார்க்க பார்க்க முடியாது. இந்த ஆறு ஆதாரம் பண்றியா, அதனால கடவுளை பார்க்க முடியாது. அப்புறம் இதெல்லாம் எதுக்கே செய்யணும்? மன அடங்கத்துக்குடா இதெல்லாம்.
ம்,
மன அடங்கினா தான்டா கடவுளை பார்க்க முடியும். மன விரிவாடி வரைக்கும் எவனாலையும் கடவுளை பார்க்க முடியாது. சரி, அந்த நிலை எப்படி இருந்தா, நான் வெளியே போனேன், கடவுளை சாப்பிடலாம் நான் பார்த்த கடவுள் என்ன சாப்பிட்டுச்சுப்பா, நான் இல்லாமல் போயிட்டேன்பான்றார். அதான் கடவுள் நிலை.
கடவுள் நிலை.
தேனை தொட்டு நக்கனா ருசி இருக்கும்.
ம் ம்.
இதெல்லாம் பக்தி. கடவுளோட கலக்கும்போது தேன்லேயே விழுந்த மாதிரி. இதாம்மா ஞானம்.
ஆ, அருமை சாமி.
இது பக்திக்கு. யோகத்துக்கு இது எதுவும் தேவையில்லை. எல்லாத்தையும் தூக்கி உன் உடலே மரன்றேன் நான், உயிரை நனைன்றேன்னா இதை இந்த பிராகரையெல்லாம் தேவையே கிடையாதுங்க. சில பேர் கால் மடிக்க முடியாது, அவன் எப்படி கடவுளை தேடுறது?
ம் ம்
இவன் பத்மாசனம் போடணும்னுவான், போட முடியாது.
ம் ம் ம்
எப்படி தேடுறது? நான் சொல்றது, நீ காலை மடி, காலை நீட்டிக்கோ, இல்லை தலையில கூட வச்சுக்கோ, உன் உயிர் மேலே நினைவை வச்சுக்கோ அப்படின்ற நான்.
ம் ம் ம்
ஏன்னா எல்லாரும் அடையணும், என்னுடைய பாலிசி அது.
ம்
அது நல்லாகிறவன் மட்டும்தான் செய்ய முடியும், மற்றவெல்லாம் வேணாவா?
ம்
அந்த மாதிரியான நோக்கத்தில் போனோம். இதெல்லாம் வந்து பிராமியர்ஸ் வேதத்தில் எழுதப்பட்டது.
ம் ம்.
ஆனா நிஜத்துல வேற. ஞானிகள் எங்கேயுமே இதெல்லாம் எழுதுறதில்ல.
எழுதுனதில்ல. ஆன்மீகத்துக்கு ஏதாவது வயது வரம்பு ஏதாவது இருக்கா சாமி?
இருக்குதுமா. வயது ஆட்சி இளமைன்னு எதை வச்சு சொல்ற நீ?
ஆ, உடலை வச்சு தான் இளமை சொல்லுவாங்க,
உடல் எதை வச்சு நிக்குது?
ஆன்மாவை வச்சு.
ஆன்மா சாகும்போது கூட படுக்கையில் இருக்கிறவங்க கூட ஆன்மா இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பத்து வயசு வயசுக்கு பையனுக்கு ஆன்மா இருந்ததுன்னா விந்தை வச்சு தான்.
ஆ, சொல்லியிருக்கீங்க சாமி.
விந்து வீரியமா சுரக்கிற வரைக்கும் உடல் ஆரோக்கியமா இருக்கும்.
ஆரோக்கியமாக இருக்கும்.
விந்து சுரப்பு குறைய குறைய நீ இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா கூட விந்து இவ்வளோண்டு தான் உருவாகும். நீ இவ்வளோண்டு சாப்பிட்டீங்கன்னா கூட இவ்வளோ விந்து உருவாகும் இளமையில.
ம்.
அந்த விந்துனுடைய சுரப்புக்கு ஏற்ற மாதிரி உடல் முன்ன மாதிரி மீனு மீனு மீனுன்னு இருக்குன்னு வச்சுக்கோ. அது குறைஞ்சி போச்சுன்னா என்ன மாதிரி தலை தலை தலைன்னு ஆட ஆரம்பிச்சோம். ஏன் சாமி அப்படித்தான் சாமி.
அதை வச்சுதாம்மா வயசை நிர்ணயிக்கிறோம்.
ம். அப்ப ஆன்மீகத்து வர்றதுக்கு வயது வரம்பு தடையே இல்லை.
இல் தடை இருக்குதுன்றனே, எப்படி தடை இருக்குது?
ஆ. ம்.
அந்த விந்து சுரப்புக்குள்ள வந்தார கடவுளை அடையிறதுக்கும் விந்து தான் வேணும்.
ம்.
உலகத்துல நீ ஆம்பளையா பொம்பளையா வாழணும்னாலும் விந்து தான் வேணும்.
ம்.
இங்கேயும் இது இருந்தாதான் உனக்கு மரியாதை, அங்கேயும் கடவுள் கிட்டும் அது இருந்தாதான் மரியாதை.
ம். ம்.
அது சுரக்கும் போதே நீ கடவுள் வழியில போயிட்டீங்கன்னா உனக்கு மரியாதை கிடைக்கும்.
ம்.
எல்லாரும் வேலை இல்லைங்க, எனக்கு பேரங்கிறதுக்கு அதை கல்யாணம் பண்ணிட்டு வரேங்க, என் பேத்திக்கு இது பண்ணிட்டு வரேங்கன்னு வந்தீங்கன்னா கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும்.
ம்.
சட்டியை காலி பண்ணி வச்சுன்னு கடவுள்கிட்ட போயின்னா ஒன்றும் கிடைக்காது. அதனால உடல்ல பலம் இருக்கிறதுக்குள்ள கடவுளை அடையணும். உலக செயல் செய், கடவுளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கோ.
ம்.
அதை விட்டுட்டு நான் உலகங்க கடமைங்க செய்ய எல்லாருக்கும் கடவுளுக்கே ஒரு கடமை இருக்குது. கடவுளுக்கு தூங்கத்துக்கே நேரம் இல்லையா?
ம்.
கூட்டம் ஜாஸ்தியாக போச்சா, பிரச்சனை ஜாஸ்தியாக போச்சா கடவுள் சொல்றாரு. ஆனா இருந்தாலும் அவரும் குறிப்பிட்ட நேரத்தில் தியானம் பண்ணிக்கிறார். அப்படிப்பட்ட கடவுளே தியானம் பண்றாரு. சராசரி நாளைக்கு சாக போற மனுஷன் நீ பண்ணக்கூடாதா?
கண்டிப்பா.
அதனால ஒவ்வொரு மனிதனும் பண்ணணுமா.
இப்ப மகான்களின் குறிக்கோள் கடவுளை அடைவது மட்டுமே. அவர்கள் மக்களை பற்றியோ உலகை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள் என்ற போது மகா அவதார புருஷ பாபாஜி சிலருக்கு காட்சி கொடுத்ததாகவும் கிரியா யோகம் கற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
உண்மை உண்மை தானம்மா.
அது எப்படி சுவாமி?
இப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுமா, இந்த ஊர் கெட்டு போகுது, இந்த மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, நான் என்ன பண்ண முடியும் கஷ்டப்படுறான்னு பார்த்து எவனா நான் சொன்னேன் என் பேச்சை கேட்பேன்.
ஆ.
அதனால அவனுக்கு கடவுளை பற்றி தான் போனோம். இவனுக்கு வந்து ஆசையில் வாழற மனிதன்.
ம்.
அதான் பகவத்கீதையில் ஒரு இது வரும். அந்த அர்ஜுனன் போய் கே பீமன் போய் கேட்பான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஒரு மூணு நாலு அம்பு அடிப்பார் அர்ஜுனன் க கண்ணன்.
ம். ம். ம்.
அந்த நாலு பேரும் அந்த அம்புங்களை எடுத்துன்னு வா, அங்கே என்ன நடந்ததுன்னு பார்த்துன்னு வந்து சொல்லுவார்.
ம்.
ஒரு அம்பை எடுக்க போவான் ஒருத்தன். பார்த்தா ஒரு மாடு கண்ணு போட்டு அது உடலை சுத்தம் பண்ணுது.
ம்.
பசுமாடு ஒரு கண்ணு போட்டு அதனுடைய உடலை சுத்தம் பண்ணுது.
ம்.
எப்படி சுத்தம் பண்ணுதுமா? அது உடம்பு புண்ணாகி போச்சு. இப்படி நக்கி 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 அது உடம்பு நோயாக்கி கொல்லுற அளவுக்கு நக்கிச்சு.
ஆ. ம்.
இது என்னன்னா அது பாசன்ற முறையில் அதை நக்கி அதை சாவடிக்குது.
ம்.
இல்லை ஒருத்தவன் சொன்னான், அது மாதிரி பசுமாடு அது உடம்பே புண்ணாகி போச்சுப்பா கண்ணுக்குட்டிக்கு அப்படி நக்குதுன்னு. இப்போ சொல்கிறார் கண்ண பரமாத்மா, இதான்டா உலகம். கலியுகத்தில் பாசம் பண்ற முறையில் தன்னுடைய பிள்ளைங்களை தன் தாயை தகப்பனை கெடுத்துருவான் அப்படின்னு. இன்னொரு அம்பு அடிக்கிறான், குயில் கூவுது, ஆனால் இன்னொரு பொருளை வச்சு குத்தி துண்ணுன்னுக்குது.
ம்.
என்ன சாமி குயில் வந்து கூவுது, இன்னொரு மாமிசத்தை துண்ணுதுன்னா? இதாண்டா கலியுகத்தில் ஆன்மீகவாதிங்க பண்ண போகிறது. பேசுறது குயில் மாதிரி பேசுவான், செயலெல்லாம் கிருமி மாதிரி ஒத்தின்னு இருப்பான்டான்றான். எவ்வளோ பெரிய உண்மை இல்லை.
ஆமா சாமி,
இன்னொரு அம்பு எடுக்க போகிறான். நடுவில் ஒரு கிணறு, அதை சுற்றி நாலு கிணறு, நாலு கிணத்துல ஃபுல்லாகுது தண்ணி, நடுவில் இருக்கிற கிணத்துல தண்ணி இல்லை. அவன் வந்து கேட்குறான், என்ன சாமி நடுவில் இருக்கிற கிணத்துல மட்டும் தண்ணி இல்லை, நாலு கிணத்துல? இதாண்டா கலியுகம். சுற்றி பணக்காரனா இருப்பான், நடுவில் இருக்கிற ஏழைக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டான்டா.
உண்மை.
அதான் நடந்துங்குது இன்னைக்கு.
அதான் நடந்துட்டு இருக்குது.
அதனால உலகத்தை அப்பவே நிர்ணயிச்சிட்டாங்க அவங்க, இது எப்படி நடக்க போகுதுன்னு. நான் போன கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தேன்,
ம்
குரான்ல ஒரு வாக்கியம் வரும். அந்த வாக்கியத்துல சொல்றான், கத்திரி செடி, ஒரு மனுஷன் கத்திரிக்காய் இருப்பான்.
ம்
எப்படி? கத்திரிக்காய் செடியை விட மனுஷன் உயரமா இருப்பான், அதனால கத்திரிக்காவை கையில் அறுத்துருவான். இது ஒரு மிதமான காலம். அழிவு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கத்திரி செடி மரமாயிடுமா, மனுஷன் தொழுடு போட்டு கத்திரிக்காய், மனுஷன் குள்ளமாயிடுவான், கத்திரி செடி வளர்ந்துட்டா, இது அழிவு காலம் தான்.
ம்
பெண்கள் இருக்கிற இடத்துல ஆண்கள் போய் வட்டமிடுவான் அந்த பெண்களுக்காக, அது மிதமான காலம்.
ம்
ஆனா ஆண்கள் குறைஞ்சு போய் ஆண்கள் இருக்கிற இடத்துல பெண்கள் போய் வட்டமிடுவான், இது அழிவு காலம்டான்றான் குரான்ல. உண்மைதானே? இன்னைக்கு அதானே நடந்துங்க.
ம்
அதனால எந்த வேத நூல்ல சொன்னதும் பொய் கிடையாது. ஆனா வேத நூல் படி ஒருத்தன் கூட நடக்கிறது கிடையாது. எல்லா வேத நூல்லையும் சத்தியத்தை சொல்லிக்கிறான், பைபிள்ல சத்தியத்தை பேசிக்கிறான், குரான்ல சத்தியத்தை பேசிக்கிறான், பகவத்கீதையில சத்தியத்தை பேசிக்கிறான். ஆனா எவனுமே படிக்கிறானே தவிர அது படி நடக்கிறது கிடையாது. அதனால தீமைகள் உலகத்தில் நடந்துதான் இருக்கும், தடுக்கவே முடியாது.
கலிகாலன்றது இதுதான்.
அதுதான் அழிவு காலம். கலினாவே அழிவுன்னு அர்த்தம்.
ம்
கலின்னா என்ன? ஒரு காலண்டர் பார்த்துருப்பீங்க, கல்கி அப்படின்னா என்னன்னா ஒரு பெரிய குதிரை, அது மேலே ஒரு ராஜா ஒரு கத்தியத்து நல்லா வெட்டி போட்டுன்னு வருவார்.
ம் ம்
அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கடல், கடலுக்குள்ள காற்று உருவாகி பூகம்பமாக மாறி உலகம் ஃபுல்லாக தண்ணி பரவி அழிச்சிடும், திருப்பி புது உலகம் தோன்றும்.
ம்
அதுதான் கல்கி இல்லையா? அப்படித்தானே?
கண்டிப்பா உணர்ந்து பார்க்குறேன். நீங்க சொல்றதையே நாங்க உணர்ந்து பார்க்குறோம்.
<laughs> உலகமே இன்னைக்கு விழுந்து பார்த்துன்னுக்குது. ஒரு அம்மா சொல்றாங்க கனடாவிலேருந்து, சாமி எல்லா ஆன்மீகவாதியும் பேச்சு, எல்லா மதவாதி பேச்சையும் கேட்டேன், எல்லா சாமியார் பேச்சையும் கேட்டேன், உங்களுக்கு முன்னாடி எவனும் பேசல, உங்களுக்கு பின்னாடி எவனும் பேச முடியாதுன்ட்டாங்க.
உண்மை சாமி.
இதுக்கு மேலே என்ன பண்ணும்? ஏன் சொல்றேன்னா, நான் எந்த மத போதனையை பற்றியும் பேசுறது இல்லை,
ஆமா,
வாழ்க்கையினுடைய பிராக்டிக்கலை பற்றி பேசின்னு இருக்கிறேன்.
உண்மை.
நீ எப்படி வாழணும், எதை அடையணும். அதனால ரெண்டாவது, இவங்க பேசுறதெல்லாம் பாதி புரியும் பாதி புரியாது. நான் பேசுறது குழந்தை கூட புரியணும்.
அடித்தட்டு மக்களுக்கு போய் சேருது.
இங்கிலீஷ்காரங்கிட்ட போய் நான் தமிழில் பேசினேன் அவனுக்கு என்ன புரியுமா? இல்லை நான் உட்காந்து அவன் இங்கிலீஷில் பேசினேன் எனக்கு புரியுமா?
ம்
புரியுற பாஷையிலேயே பேசணும், அப்போ தான் புரியும்.
ம்.
அதை தான் பண்ணிக்கிறேன்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.